இன்னைக்கு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வெங்காயம் வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசு முழுசா போடுங்க. அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளி, குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம கருப்பு எள்ளு சேர்த்துருக்கோம். ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணலாம். இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த குழம்பு கெட்டு போகாம இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே பார்க்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். இந்த கத்திரிக்காய் சேர்த்துட்டோம். இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இதுல நாம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விழுதுகளை இதுல ஊத்திடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இதுல நம்ம இன்கிரீடியன்ஸ் நிறைய போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதுல காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட திக்கா கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இதை நம்ம எல்லாமே இப்போ சேர்த்துட்டோம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே லாஸ்டா நம்ம ஒரு இன்கிரீடியன்ஸ் சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்ச உடனே பார்க்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இப்ப பாருங்க, கத்திரிக்காய் எல்லாமே வெந்திருக்கு, நல்லா கொதிச்சிருக்கு. சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இப்போ ஃபைனலா நம்ம இந்த குழம்புல என்ன ஊத்த போறோம் அப்படின்னா, இப்போ நாம கொஞ்சம் இதுக்கு தேன் விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் நீங்க சுத்தமான தேன் விட்டுறலாம் இந்த குழம்புல. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமா இதுல கருவேப்பிலை தூவி விட்டுறலாம். கருவேப்பிலை தூவி விட்டுட்டோம். இப்போ சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதே மெத்தட்ல இதே நாம சேர்த்தோம் இல்லையா, இதே இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்க செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். சூப்பரான கத்திரிக்காய் தேன் குழம்பு ரெடி.